இன்னைக்கு காலையில் குள்ளில் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட் இடம் எங்கே போனோன்னா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, அங்கே வந்து அந்த கோயில் ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு நிறையா இங்கே வந்தோம். சவாரி வந்து போனேன். அந்த மாடு மேலே உட்கார பார்த்து நம்ம குளிரே வந்து தெரிலங்க, அந்தளவுக்கு அனலாக இருந்துச்சு. இந்த கடைக்கு வந்தேன்னா இது குட்டி குட்டியாக பிரேஸ்லெட் மாதிரி இருந்துச்சு. ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சொன்னாங்க. அது ஒன்று மட்டும் வாங்கினேன். கம்மல்லாம் பார்த்து அழகாக இருந்துச்சு. நான் பெரிய பெரிய கம்மல் எதுவும் போட மாட்டேன்னா நான் வச்சு மட்டும் பார்த்தேன். அப்போல்லாம் என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையும் வந்து வாங்கி இப்போ அழகாக இருக்கிறதெல்லாம் நான் வாங்கி வாங்கி வச்சுப்பேன். ஆனால் வந்து இப்போல்லாம் எது எது நம்ம யூஸ் பண்ணுறோமோ அது மட்டும் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் அதிகமாக எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை. நான் பர்ச்சேஸ் பண்ணது என்ன நான் வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் வாங்கின ஜர்க்கிங் இருக்கு இல்லையா, அது வந்து டூ ஃபிஃப்டி தாங்க. நேராக அப்படியே கொஞ்சம் தூரம் வந்து நடந்து வந்தோம். குளிர் தான் வந்து தாங்கலை. மேலே பார்த்தோன்னா அங்கே ஃபுல்லாகவே வந்து பனி மூட்டமாக இருக்குது. ஸ்னோ சீசன் வந்து ஜான்வரி மந்த் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும் போல். இந்த மந்த் வெறும் குளிர் மட்டும் தான் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வர பார்த்து இதை சொல்லிட்டாங்க. இங்கே வந்தால் முயல் பெருசாக ஒன்று அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். நம்ம ஃபோட்டோ வீடியோஸ்லாம் வந்து எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. நான் ஃபோட்டோ எதுவும் எடுக்கவே இல்லை, வீடியோ தான் வந்து எடுத்தேன். ஏன்னா வீடியோ தான் வந்து போஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அதை நான் என்றைக்கு வேணாலும் வந்து பார்க்கலாம். வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே மேலே வந்தோன்னா குளிர் வந்து தாங்கலை, அதனால் மறுபடியும் கீழேயே இறங்கி வந்துட்டோம். இந்த ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படியே போயிட்டு நேராக இப்போ ரெசார்ட் தான் வந்து போகணும்.